Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare.
ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புளார் கோமான் இந்திரனே சாலுங் கரி.
தேவலோக அரசன் இந்திரன் அதிகாரமும் இன்பமும் தன்னிடம் உச்சத்தில் இருப்பதால் தன்னை மீறி வலிமை கொண்டவன் யாருமில்லை என்ற அகந்தையில் வாழ்ந்தான். பூலோகத்தில் கௌதம முனிவர் தன் ஐம்புலன்களையும் அடக்கி அகலிகையுடன் தூய தவ வாழ்வு வாழ்ந்தார். அந்த ஒழுக்கமே அவரின் பேராற்றலாக விளங்கியது. அகலிகையின் அழகைக் கண்ட இந்திரன் ஒரு கணம் கூட புலன்களை அடக்க முடியாமல் காமத்தில் விழுந்தான். தேவர்களின் அரசனாக இருந்தும் தவறினான்.
முனிவர் நீராடச் சென்ற நேரத்தில் இந்திரன் மாயை கொண்டு கௌதமர் போல மாறி ஆசிரமத்திற்குள் நுழைந்து அறத்தை சிதைக்க முயன்றான். திரும்பிய கௌதமர் தன் தவ வலிமையால் தீய செயல் நடந்ததை உணர்ந்தார். ஐம்புலன் அடக்கத்தின் சக்தி உண்மையை உடனே காட்டியது. தன் உருவத்தில் இருந்த இந்திரனைக் கண்ட கௌதமர் அவன் செய்த துரோகத்தை உணர்ந்தார். முனிவரின் பார்வையே இந்திரனை நடுங்க வைத்தது. புலன்களை அடக்கத் தெரியாத நீ தேவர்களின் அரசனாக இருக்கத் தகுதியற்றவன் என்று முனிவர் சாபமிட்டார். ஒரு முனிவரின் புலனடக்க ஆற்றலுக்கு முன்னால் இந்திரனின் வஜ்ராயுதம் அதிகாரமும் கண நேரத்தில் செயலிழந்தது.
இந்திரனின் புலனாசையால் அகலிகையும் சாபம் பெற்றாள். ஒருவரின் புலனடக்கத் தோல்வி பல உயிர்களை துயரத்தில் தள்ளியது.
அவமானத்தில் மூழ்கிய இந்திரன் யாருக்கும் முகம் காட்ட முடியாமல் ஒளிந்தான். புலனடக்கம் இல்லாத அரசன் இவ்வாறு வீழ்ந்தான்.
பலகாலம் கடும் தவம் செய்து புலன்களை அடக்கி இந்திரன் தன் தவறை உணர்ந்தான். உண்மையான வலிமை எது என்பதும் அவனுக்குப் புரிந்தது.
பதவி எவ்வளவு உயர்ந்தாலும் புலன்களை அடக்கும் முனிவரின் ஆற்றலுக்கு முன்னால் அது தூசியே ஆகும்.
நாமும் கோபம், சைறு, ஆசை ஆகிய ஐம்புலன்களை அடக்கக் கற்றால் இந்த உலகிலேயே உயர்ந்த ஆற்றலை அடையலாம்.
புலன்களை வெல்வோம், வள்ளுவர் வழியில் வாழ்வோம். அதுவே உண்மையான உயர்வு. இந்த நெறியை பிறருக்கும் பகிர்வோம்.